ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் தேவையா அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு திமுகவின் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து பதில் கொடுத்திருக்காரு. அதை பத்தி நம்ம பேசியே ஆகணும் மக்களே. ஏன்னா மனோ தங்கராஜ் அவர்களுடைய பேச்சுங்கிறது ஒரு தனித்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அவருடைய பேச்சுக்கு நம்ம கட்டாயம் பதில் கொடுத்தே தான் ஆகணும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. என்ன அப்படின்னா, திராவிட இயக்க அரசியல்லாம் வரலன்னா சீமான்லாம் அரசியலுக்கே வந்திருக்க முடியாது, மரம் தான் ஏறிக்கிட்டு இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி மனோ தங்கராஜ் பேசியிருந்தாரு. அதுக்கு அண்ணன் சீமான் அவர்களும் பதில் கொடுத்திருந்தாரு. அப்புறம் நாகர்கோயில்ல பேசும்போது இந்த நாகர்கோயில் நாசமா போறதுக்கு காரணமே மனோ தங்கராஜ் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. உங்க பையனுக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கணும்னு தானே பாக்குறீங்க, விட்டுருவனா ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாரு. இப்ப என்ன தெரியுமா பேசியிருக்காரு? இந்த ஃபார்முலா போர் கார் பந்தயம் தேவையா அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு, ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்ல, இதுக்கு எங்க இருந்து காசு வந்தது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு மனோ தங்கராஜ் என்ன பதில் கொடுத்திருக்காரு அப்படின்னா, சீமான் அவர்கள் ரோட்டு ஓரத்துல இந்த விஷயத்தை பேசியிருந்தாருன்னா அவருக்கு ஆபத்துல முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி மறைமுகமா மிரட்டல் விடுறாரா, இல்ல பொதுமக்கள் யாராவது சீமான் மீது தாக்குதல் நடத்திடுவாங்க, எப்படி இந்த கார் பந்தயத்தை நீங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், இது வந்து தமிழ்நாட்டுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை, எங்கேயும் நடக்காத ஒரு கார் பந்தயம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி மறைமுகமா ஏதோ மிரட்டல் விடுற மாதிரியே சொல்லியிருந்தாரு. ஆனா இன்னொரு கேள்வி கேட்கப்பட்டது, ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க காசு இல்ல, இதுக்கு எங்க இருந்து காசு வந்ததுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லல. ஏன்னா சொல்ல முடியாது, ஆசிரியர்கள்லாம் தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு நிரந்தர வேலை வேணும்னு சொல்லி தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, அதுக்கெல்லாம் பதிலே கிடையாது. இந்த மனோ தங்கராஜ் அவர்களை பற்றி இதை மட்டும் தான் நம்ம பேசணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இன்னும் இருக்கு. இந்த ஆவின் குறித்து ஊழல் முறைகேடு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆவின்ல பால் திருட்டு போய் கேள்விப்பட்டிருக்கலாம், ஆனா ஆவின் வாகனத்துல டீசல் திருட்டு போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இவ்வளோ பெரிய வண்டி நிற்கிது, இவ்வளோ வண்டி நிற்கும் போது டீசல் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்?
டீசல் திருட்டு, பால் பாக்கெட்டு திருட்டு, ஒரு கேன்ல பாதி பாலை திருடி தின்னுட்டு மீதி தண்ணியை ஊத்தி கலந்து அதுல ஊழல், எதுல எடுத்தாலும் ஊழல் தான். இந்த ஆவின்னு சொன்னாலே ஊழல் நிறைந்து போய் கிடக்கு. நான் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டை பேசல, காணொலியா இருக்கு. இந்த டீசல் திருடின காணொலி இருக்கு, அடுத்து பால்ல தண்ணியை கலந்த காணொலி வேணுமா இருக்கு, ஆதாரம் இருக்கு. இவ்வளவு பிரச்சனைகள் பால்வளத்துறையில இருக்கு. இவரு வந்து விளையாட்டுத்துறையை பத்தி பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு நம்ம மனோ தங்கராஜ் அவர்கள். உங்க துறையை முதல்ல பாருங்க. போன வருஷம் டிசம்பர் மாசம் இயற்கை பேரிடர் வந்தப்போ பால் பாக்கெட் இல்லாம மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. எல்லா ஏரியாவிலையும் தண்ணி நிக்குது. இப்ப வேளச்சேரி அங்க எண்ணூறு அதெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா தண்ணி வந்து ஃபுல்லா நிக்குது. தண்ணி நிக்குதுங்கிறத முதல்ல ஒத்துக்கணும் இந்த திராவிட மாடல் அரசு. அதெல்லாம் தண்ணி எல்லாம் நிக்கலங்க, ஒரு சொட்டு கூட நிக்கல, எல்லாம் வடிஞ்சு போயிடுச்சு, மக்கள்லாம் பழைய நிலைமைக்கு திரும்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி பச்சையா போய் பேசுவாங்க. அப்ப தண்ணி நிக்குதுங்கிறதே இவங்க ஒத்துக்கலன்னா பால் பாக்கெட்டு கிடைக்காம மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கறத எப்படி இவங்க ஒத்துப்பாங்க? ஒத்துக்க மாட்டாங்க.
கஷ்டப்படுறது யாரு? மக்கள். இந்த மக்கள் யாரு? மானங்கெட்ட மக்கள். இந்த திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான். கடைசியில பால் பாக்கெட் கூட இல்லாம இவங்களுக்கு நாங்க ஓட்டு போட்டோம், ஒருத்தங்க கூட வந்து எங்களை பார்க்கல அப்படின்னு சொல்லி கதறுவாங்க, கத்துவாங்க, கூப்பாடு போடுவாங்க. ஏதோ naamtamilarkatchi, அப்புறம் சில இயக்கங்கள், இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூக சேவையாளர்கள்லாம் வந்து திடீர்னு ஒரு ஐம்பது பால் பாக்கெட்டு, நூறு பால் பாக்கெட்டு, ஒரு தனி மனிதனால் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அதை வந்து செய்வாங்க. தனி மனிதனால் அவ்வளவுதான் கெப்பாசிட்டி, அவனா அவனால அவ்வளவுதான் செய்ய முடியும். ஆனா அரசு நினைச்சா ஒட்டுமொத்தமா செய்ய முடியும். ஆனா செய்ய மாட்டாங்க. ஏன்? அவங்கதான் தண்ணி நிக்குது, தண்ணியே நிக்கலங்கிறாங்களே. நாங்க நாலாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டு சிறப்பா செஞ்சோம், ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்க முடியாது. தண்ணியே தேங்கலைங்கிறப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு சரக்கு வந்திருக்குமே, எல்லா கடைகளுக்கும் எல்லா பொருட்களும் வந்து சேர்ந்துருக்கும், அதுல பால் பாக்கெட்டும் வந்திருக்கும். மக்கள் எல்லாரும் பழைய நிலைமைக்கு திரும்பிட்டாங்க, சந்தோஷமா இருக்காங்க மக்கள் அப்படின்னு பச்சை பொய்ய பேசிக்கிட்டு திரிவாங்க இவங்க எல்லாம். இந்த வருஷமும் டிசம்பர் மாசம் வரும், இயற்கை பேரிடர் பயங்கரமா இந்த வருஷம் வருங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த வருடமாவது பால் பாக்கெட்டை முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கோங்க. நான் மனோ தங்கராஜ் அவர்களை அமைச்சராக இருக்கிற வரைக்கும் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. பால் பாக்கெட்டு கிடைக்காது, தட்டுப்பாடு வரும். பால் பவுடராவது வாங்கி வச்சுக்கோங்க.
இதுக்கு முன்னாடி நடந்த சம்பவத்துல நீங்க அவ்வளவு டைம் எடுத்ததுன்னு சொன்ன சம்பவத்துல கூட பால் கரெக்டா வந்தது.
ஆமா, நீங்க பால் யாரும் கொடுக்கல, நாங்க கொடுக்கலையா? எங்கள்ட்ட பால் இல்லையா?
வரலையே.
நீங்க நான்
எவ்வளவு பேருக்கு காலையில பால் வரல?
இப்ப நேரடியா விஷயத்துக்கு வந்துருவோம். ஃபார்முலா போர் கார் பந்தயம் தேவையா என்று அண்ணன் சீமான் அவர்கள் பேசியது என்பது ரோட்டு ஓரத்திலேயோ பொது வெளியிலேயோ நின்று பேசியிருந்தாருன்னா அது அவருக்கு ஆபத்துல முடிஞ்சிருக்கும். இதை போய் அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மனோ தங்கராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இப்ப மனோ தங்கராஜ் அவர்கள்ட்ட நீங்க போய் சொல்லுங்கன்னு நான் ஒண்ணு சொல்றேன். போன வருஷம் டிசம்பர்ல இயற்கை பேரிடர் வந்தப்போ மக்கள் பால் பாக்கெட் இல்லாம கஷ்டப்பட்டாங்கிறது வெளிப்படையான உண்மை. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? எல்லா மக்களுக்கும் சரியாதான் பால் பாக்கெட் போனது அப்படிங்கிறீங்க, நாங்க சரியாதான் கொடுத்தோம் அப்படிங்கிறீங்க. இதை நீங்கள் தந்தி ஊடகத்துல உட்கார்ந்து பேசுனதுனால உங்களுக்கு அது ஆபத்துல முடியல. இதுவே நீங்க வந்து ஒரு பொதுவெளியில நின்னுகிட்டு, ஒரு ரோட்ல நின்னுகிட்டு, பள்ளிக்கரணையில நின்னுகிட்டு எல்லாருக்கும் சரியாக பால் பாக்கெட் வந்தது அப்படின்னு சொல்லி அங்க நின்று அது பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்துல முடியும். வேளச்சேரியில நின்னுகிட்டு ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்கல, திராவிட மாடல் அரசு சிறப்பா செயல்பட்டிருக்கு, நாலாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டை ஒதுக்கி தண்ணி தேங்காத அளவுக்கு சிறப்பா செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க பொது வெளியில நின்று பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்துல முடியும். திராவிட மாடல் அரசு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பொது வெளியில பேசுனீங்கன்னா உங்களுக்கு அது ஆபத்துல முடியும். நீங்க என்ன ஆபத்து ஆபத்துல முடியும் நான் சீமானவர்களை பார்த்து சொன்னீங்களோ அதே ஆபத்தை தான் நான் சொல்றேன். நான் ஒன்னும் வேற எதையும் மனசுல வச்சுக்கிட்டோ வன்முறையை தூண்டும் வகையிலயும் நான் பேச கிடையாது. நீங்க எதை சொன்ன குறிப்பிட்டு சொன்னீங்களோ அதை தான் நானும் குறிப்பிட்டு சொல்றேன். நீங்க எந்த ஆபத்து முடியும்னு விளக்கம் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நானும் கொடுத்துருவேன்.
இந்த ஆட்சி உண்மையை ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டுங்க, வெரி ஒஸ்ட்டுங்க.
ஒரு பால் பாக்கெட் கிடையாது, பிரெட் கிடையாது, சின்ன சின்ன குழந்தைங்களா இருக்கு. ஒரு போட்டு ஒருத்தர் கூட வந்து கேட்கல, ஒருத்தர் கூட வந்து கேட்கல சார்.
மேம், அதாவது அதாவது
எம்எல்ஏ வரல,
இருநூத்தம்பது போட்டு இருநூத்தம்பது போட்டு உடனடியா போய் மக்களுக்கு உதவி செஞ்சது அரசின் சார்புல அப்படின்னு சொல்லப்படுது. அந்த போட்டுலாம் மக்களுடைய மீனவ மக்களுடைய போட்டை வாடகைக்கு எடுத்துட்டு வந்ததாக சொல்லப்படுது. இந்த இவ்வளவு பெரிய சென்னை சிட்டி, இந்த வேளச்சேரி பள்ளிக்கரணைக்கு இருநூத்தம்பது போட்டு போதுமா? நம்ம வெளிப்படையா கேட்கிறேன், இருநூத்தம்பது போட்டு போதுமா? இருநூத்தம்பது போட்டு தான் வந்திருக்கு மொத்தத்திலேயே. அதுக்கும் வாடகை கொடுத்து தான் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அது எப்போ வந்திருக்கு? உடனே வந்ததா? கிடையாது. நான் சொல்லல, மக்கள் எல்லாரும் சொல்றாங்க. ஆதாரம் இருக்கு, காணொலி இருக்கு. ஒருத்தர் கூட அல்ல, பால் பாக்கெட் கிடைக்கல, பிரெட் கிடைக்கல, ஒன்னும் இல்ல. இது ஒரு அரசா இது? இதுக்கப்புறம் எவனாவது ஓட்டு கேட்க வரட்டும்னு மக்கள் எல்லாரும் கொந்தளிச்சாங்க. அந்த நேரத்துல கூட உட்காந்துட்டு பச்சை பொய்ய பேசிய ஒரு நபர் தான் இந்த மனோ தங்கராஜ். இந்த மனோ தங்கராஜ் இவ்வளவு மக்கள் சொல்றது பொய், இவங்க சொல்றதுதான் உண்மைங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு பேசுவாங்க. இதுதான் மக்களே திராவிட மாடல். இதுதான் வந்து பால்வளத்துறை எந்த அளவு சிறப்பா செயல்பட்டுக்கிட்டு இருக்குங்கிறத போன வருஷம் டிசம்பர்ல நம்ம பார்த்துட்டோம். இப்ப இந்த வருஷம் டிசம்பர் வரும்போது இந்த வருஷம் டிசம்பருக்கு உஷாராக இருக்க வேண்டும். ஏன்னா ஆட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி, பால்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நபர் அப்படி, பால் கிடைக்காம பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்ததுன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. நான் சொன்னது போல பால் பவுடரோ அல்லது முன்கூட்டியே அந்த ஐஸ் பெட்டி ஏதாவது இருந்ததுன்னா பால் பாக்கெட்டை வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. செய்தியில வந்து அறிவிச்சிருவாங்க இன்னைக்கு மழை பெய்ய போகுதுன்னு. முன்கூட்டியே வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஆனா போன வருஷம் மாதிரி திண்டாடக்கூடாது. ஒரு ஒரு வாட்டி பாடம் நம்ம கற்பிச்சோம்னா அதை அடுத்த வாட்டி நம்ம தான் வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். ஒரு வாட்டி தான் பட்டு திருந்த முடியும். ரெண்டாவது வாட்டி நம்ம அதையே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பயம் வரமாட்டான், ஒரு பயம் வரமாட்டான். பிச்சை தான் எடுக்கணும். பிச்சை எடுத்தாலும் பிச்சை போறதுக்கு ஆள் கிடையாது. காசு இருக்கும், ஆனா பால் பாக்கெட் வாங்க முடியாது. இந்த நேரத்துல பால் பாக்கெட்டை எக்ஸ்ட்ரா விலை கொடுத்து வேற தனியார் வந்து விற்பாங்க. தனியார் வந்து வித்தாங்க. இதுவும் ஆதாரமா இருக்கு, காணொலியா இருக்கு. எல்லாமே இப்ப நான் பேசுனதுக்கான அத்தனை விஷயத்துக்கும் ஆதாரம் காணொலியா இருக்கு. யாராவது மறுப்பு தெரிவிக்க முடியுமா? இவங்க வந்து ஆபத்துல முடியும். சீமான் பேசுனா, சீமான் பேசுனா எப்படி ஆபத்துல முடியும்? கார் பந்தயங்கிறது விளையாட்டுங்கிறது நீங்க சொல்லிதானே தெரியும். அது ஒரு சூதாட்டம். அது இந்த சீட்டாடுறது கூட தான் விளையாட்டு. அதுக்காக அரசு வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அது வந்து நடத்துவாரா? சூதாட்டத்தை நடத்திக்கிட்டு இது ஒரு விளையாட்டுங்கிறீங்க. கபடி இருக்கு, ஃபுட்பால் இருக்கு, கிரிக்கெட் இருக்கு, எத்தனையோ உடல் சார்ந்த விஷயங்கள், உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய எத்தனையோ ஸ்போர்ட்ஸ் இருக்கு. ஏழை எளிய மக்களின் ஸ்போர்ட்ஸாக கபடி தான் இருக்கு. அதுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கலையே. தமிழர்களுடைய வீர விளையாட்டு கபடி தான், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இங்க கார் பந்தயம் நடத்துறாங்க. எங்கேயும் நடக்கல, தமிழ்நாட்டுல நடக்குது. யார் வீட்டு காசுல நடக்குது? ஏற்கனவே கார் பந்தயம் நடத்துறதுக்கு தான் இடம் இருக்கு. அங்க போய் நடத்தாம எதுக்கு சென்னையில இருந்து சென்ட்ரல் சிட்டில நடத்துறீங்க? இவ்வளவு செலவு பண்ணி ரோட்டை குடஞ்சு ஓட்டை போட்டு உள்ளே கம்பத்தை நட்டு அங்கங்க தகரம் பிச்சுக்கிட்டு பறக்குது. கார் ரேஸ் ஓட்டம்னா உள்ள நாய் ஓடிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இது எதுக்கு நடத்துனதெல்லாம் யாருக்காக நடத்துறீங்க? பணம் படைத்தவர்களின் விளையாட்டு அது.
அது ஒரு பொழுதுபோக்கு. வெள்ளைக்காரன் காலத்துல அது பொழுதுபோக்காக செய்யப்பட்டது. அது நம்ம கலாச்சாரம். அது நம்ம கலாச்சாரம். கபடி இருக்குங்க, வீர விளையாட்டு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதை நான் யார்கிட்ட கேட்கிறேன்? விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட கேட்கிறேன். இதுக்கும் மனோ தங்கராஜ் அவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. இது குறித்து மனோ தங்கராஜ் அவர்கள் விளக்கமே கொடுக்க தேவையில்லை. முதல்ல நீங்க உங்க துறையில நடக்கக்கூடிய ஊழலுக்கு விளக்கம் கொடுங்கப்பா. ஆவின்ல இவ்வளவு திருட்டு போயிட்டு இருக்கு, அது குறித்து பேசுங்க, அதுக்கு சரியான விளக்கத்தை கொடுங்க. நீங்க விளையாட்டுத்துறைக்கு விளக்கம் கொடுப்பதற்கு தான் விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காரு. அங்க போயிட்டு அவருக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு இவர் நின்றுகிட்டு இருக்காரு. டிசம்பர் மாசத்துல பால் பாக்கெட் கிடைக்காம போயிடுச்சு, அது குறித்துலாம் மக்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இப்ப இந்த வருஷத்துக்கு நாங்க முன்னேற்பாடுலாம் செஞ்சிருக்கோமா இல்லையா, இன்னும் டிசம்பருக்கு ரொம்ப நாள் இல்லை, அது குறித்து பேசுங்க. ஏன் மக்கள் பிரதிநிதி நீங்க, மக்கள் பிரதிநிதி நீங்க ஒன்றும் பெரிய புனிதர் கிடையாது. என்ன அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, நீங்க உங்களை பத்தி யாரும் விமர்சிக்க போறதில்லை. இன்னைக்கு நீங்க அமைச்சர், மக்களின் பிரதிநிதி நீங்க, அதை மறந்துடாதீங்க. முதல்ல சும்மா வந்து சீமான் அங்க பேசின ஆபத்தாயிடும், இங்க பேசின ஆபத்தாயிடும், என்ன மிரட்டுறீங்களா? இல்ல மிரட்டுறீங்களான்னு கேக்குறேன்.
ஆனா கிரவுண்ட்ல இருந்து வர ரிப்போர்ட்ஸ் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பால் கிடைக்கல, நாங்க போனா ஆவின் கிடைக்கல, இங்க கிடைக்கல, அங்க கிடைக்கலன்னு. அப்ப அந்த பதினஞ்சு லட்சம் லிட்டர் எங்க தான் போகுது?
இப்போ இந்த கேள்வியை நான் தான் கேட்கணும்.
ம் நீங்க தான் அமைச்சர், நான் தான்.
நான் தான்.
மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.